வணக்கம் என் தமிழ் உறவுகளே. முருகப்பெருமான் வள்ளியை காதலித்து கரம் பிடித்த மலை, வள்ளி பிறந்து வளர்ந்த மலை, பல சித்தர்களின் பாதம் பட்ட மலை, சமணர்கள் வாழ்ந்த மலை. ஆமாங்க, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற வள்ளிமலை முருகன் கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மலையின் அடிவாரத்தில் இருக்கிற சுப்பிரமணியர் கோவிலுக்கு அருகிலேயே ஒரு அழகிய தீர்த்த குளம் இருக்குங்க. இந்த குளத்திற்கு சரவண பொய்கை தீர்த்தம் என பெயரும் உண்டு. நல்ல பெரிய பரந்து விரிந்த அழகிய தீர்த்த குளம் தான் இங்கே இருக்கு. அருகிலேயே முருகப்பெருமான் மயில் வாகனத்துடன் அழகா இங்க காட்சி தராரு. மலையின் அடிவாரத்தில் இருக்கிற சுப்பிரமணியரை இங்க நம்ம தரிசனம் பண்ணிட்டு மலை மேலே ஏற ஆரம்பிக்கலாம். விநாயகர் பெருமானை இங்கே நம்ம மலையை ஏறத்துக்கு முன்னாடியே தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கே படி பூஜை பண்ணிட்டு இப்போ நம்ம மலையை ஏற ஆரம்பிக்கலாம். மலையின் அடிவாரத்தில் குமரியாக இருந்த வள்ளிக்கென தனி சன்னதியும் இருக்கு. வேடர் குலத்தில் வள்ளி வளர்ந்ததால் உண்டிவில் கவக்கல்லுடன் அங்கே காட்சி தருவாங்க. இந்த மலைக்கு மேலே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? மலையின் மேலே ஒரு பெரிய பாறையை குடைந்து கட்டப்பட்ட அழகிய குடவரை கோவில் இருக்குது. அந்த குகைக்குள்ள முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தேவசேனையுடன் ரொம்பவே அற்புதமாக காட்சி தருவார். திருப்புகழ் ஆசிரமம், சூரியன் காணா சுனை, சித்தரின் ஜீவ சமாதி, சமணர்களின் படுக்கை, முருகப்பெருமானும் வள்ளியும் காதலிக்கும் பொழுது சந்தித்த இடங்கள், அது மட்டும் இல்லாமல் மலையின் உச்சியில் ஒரு அழகான அற்புதமான சிவலிங்கமும் இருக்குது. எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம கடந்து வந்த பாதைகளை பாருங்க. இந்த மலையை ஏறத்துக்கு 444 படிக்கட்டுகளை ஏறி தான் நம்ம மேலே போகணும். களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக அங்கங்கே மண்டபங்களும் நமக்காக கட்டி வச்சுருக்காங்க. ஓய்வு எடுத்துட்டு நம்ம படிக்கட்டு மூலமாக ஏறி போகலாம். மலையை ஏறும் பொழுது நிறைய குரங்குகளையுமே பார்க்கலாம். இரு புறங்களும் செடிகளும் மரங்களும் நல்ல பச்சை பசேலென ரம்மியமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
வள்ளி பிறந்து வளர்ந்த ஊர் என்றதுனாலையும் முருகப்பெருமான் வள்ளியை காதலித்து கரம் பிடித்த மலை என்பதனாலும் இந்த மலைக்கு வள்ளிமலை என பெயர் வந்திருக்கு. படிக்கட்டுக்களை ஏறி போகும்பொழுது வலது புறத்தில் இங்கே ஒரு அழகான பாதை பிரியுது. நம்ம போயிட்டு பார்க்கலாம். இங்கே அழகிய சிவலிங்கமும் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க. இங்கே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்து மறுபடியும் மலையை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட மேலே ஏறி வந்துட்டோங்க. மரங்களும் செடிகளும் சூழ இந்த மலை இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்பவே பசுமையாக அமைதியாக இருக்குது. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குங்க. படிக்கட்டுக்களை ஏறும் பொழுது இங்கே கல்வெட்டுக்கள் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம படிக்கட்டுக்களை ஏறி மேலே கோவிலுக்கு வந்துட்டோங்க. பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய பாறையை கொடைஞ்சு தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சிறிய அளவில் தாங்க இருக்கும் இந்த கோவில். நீங்கள் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும். ஒரு பெரிய கொடிமரம் இருக்குங்க. இந்த கொடிமர தரிசனம் பண்ணிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா வள்ளியுடைய அழகிய சிற்பம் நல்ல உயிரோட்டமாக இங்கே செதுக்கி வச்சுருக்காங்க. வள்ளியை தரிசனம் பண்ணிட்டு வந்ததும் இங்கே விநாயக பெருமான் இருப்பார். விநாயகரையுமே நம்ம தரிசனம் பண்ணிட்டு விநாயகரை தாண்டி போனோம் அப்படின்னா இத்தல மூலவர் முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தேவசேனையுடன் ரொம்பவே அற்புதமாக காட்சி தருவார். மூலவரை தரிசனம் பண்ணிட்டு இப்போ நம்ம வெளியில வந்துட்டோங்க. இப்போ நம்ம கோவிலை சுற்றி வரலாம். கோவிலை சுற்றி வரும்பொழுது பாறையில் இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கோவிலை உள்ளே போயிட்டு பார்க்கும்பொழுது ரொம்பவே பிரமிப்பாக இருந்ததுங்க. முன்னாடி பார்க்கும்பொழுது சிறிய அளவில் இருந்தது. ஆனால் உள்ளே போக போக நல்ல நீளமாக ரொம்பவே பெரிய அளவில் ஒரு பெரிய பாறையை குடஞ்சி அழகாக கட்டியிருக்காங்க. பாறைக்கு மேலே இந்த கோபுரம் ரொம்பவே அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கோவிலை சுற்றி வலம் வந்துட்டோங்க. கோவிலை சுற்றி வரும்பொழுது இடது புறத்தில் இங்கே ஒரு பாதை பிரியுதுங்க. இந்த பாதையின் வழியாக போனோம் அப்படின்னா சூரியன் காணா சுனையையும் ஆசிரமமும் தீர்த்த குளம் சமணர் கோவிலும் இருக்கும். நம்ம போயிட்டு பார்க்கலாம். இந்த ஆலயத்தின் தல விருட்சம் வேங்கை மரம். இந்த வேங்கை மரம் ஆலயத்தில் ரொம்பவே முதன்மையானதாக கருதப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை முருகப்பெருமான் வள்ளியை இந்த மலையில சந்தித்து பேசி கொண்டிருந்தார். அப்பொழுது வள்ளியின் வளர்ப்பு தந்தையான நம்பிராஜன் அங்கு வந்தாராம். அவரை பார்த்ததும் முருகப்பெருமான் வேங்கை மரமாக தன் உருவத்தை மாற்றிக்கொண்டாராம். அதிலிருந்து இன்று வரை முருகப்பெருமானே இங்கு தலவிருட்சமாக இருப்பதாக ஐதீகமும் இருக்கு. இரண்டு பாறைக்கு நடுவுல ஒத்தையடி பாதை மாதிரி தான் இங்க பாதைகள் இருக்குங்க.
இந்த ஆலயத்திற்கு நிறைய பக்தர்கள் வந்து போகிறாங்கங்க. வழியும் அதற்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே தெளிவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாறைகளும் செடிகளும் புற்களையும் நடந்து ஒரு காட்டுக்குள்ளே ரொம்பவே அழகாக ஒரு இனிமையான பயணம் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு வந்ததும் இரண்டு பாதைகள் பிரியும் பாருங்க. இடதுபுறம் போகிற பாதையில் போனோம் அப்படின்னா திருப்புகழ் ஆசிரமமும் சூரியன் காண சுனையும் பார்க்கலாம். நேராக போனோம் அப்படின்னா இரண்டு மண்டபங்கள் இருக்கும், அங்கேயும் ஒரு குளம் இருக்கும், அதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம நேரான பாதையில் போயிட்டு அங்கே இருக்கிற குளத்தையும் மண்டபத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆசிரமத்தை பார்க்கலாம். சிறிய வீடு மாதிரி அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்லா பாறையை குடஞ்சி செஞ்சுருக்காங்க போல. இதை கடந்ததும் 4 தூண்களை கொண்ட கல் மண்டபம் ரொம்பவே அழகா இருக்கு இங்க பார்க்கறதுக்கு. மண்டபத்துக்குள்ள சிவலிங்கம் இருந்ததற்கான அமைப்பு இருக்குங்க. கற்களை ஒன்று மேல ஒன்று அடுக்கி இந்த மண்டபத்தை ரொம்பவே அழகா கட்டியிருக்காங்க. இங்க இருந்து பார்க்கும்பொழுது ரொம்பவே அருமையான காட்சியா இருக்குதுங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நிறைய போட்டோஸ்லாம் கூட இங்க நம்ம எடுத்துக்கலாங்க. கஷ்டப்பட்டு மலையை ஏறி இவ்வளோ தூரம் வந்ததும் மலை மேல இருந்து கீழே பார்க்கும்பொழுது அந்த சந்தோஷத்தை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ரெண்டு மண்டபம் சொன்னோம் இல்லையா, அதுல ஒன்று இங்க இருக்கு பாருங்க. பக்கத்துல அழகிய குளமும் இருக்கு பார்க்கறதுக்கு. மண்டபம் கல்லுகளை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி தான் இங்கே கட்டியிருக்காங்க. எந்தவித சப்போர்ட்டுமே இல்லாமல் தான் நிற்கிது. இப்போ நம்ம இந்த குளத்தை பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். இறங்கி போயிட்டு பார்க்கறதுக்கு படிக்கட்டுகளும் ரொம்பவே அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு பார்க்கலாம். இந்த படிக்கட்டுகள் மூலமாக தான் நம்ம கீழே இறங்கி போயிட்டு பார்க்கணும். இந்த குளத்தை ராஜா குளம் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கிறாங்க. குளத்துல நம்ம கீழே இறங்கிறதுக்கு படிக்கட்டுகளும் இங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த குளம் ஆழமாக இருக்குமா என்னன்னு தெரியாமல் நம்ம இறங்கக்கூடாது இல்லையா, அதனால் வெளியிலேருந்தே பார்த்து ரசிச்சுட்டு இப்போ நம்ம வந்துட்டோம். குளத்தை பார்த்துட்டு இந்த மண்டபத்தையும் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்த வழியே திரும்பி போக போகிறோம். ஏற்கனவே ரெண்டு பாதை பிரியுதுன்னு சொன்னேன் இல்லையா, ஆசிரமம் இருக்க பாதைக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். போகும்பொழுதே இந்த ஆலயத்தின் தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் திருமால் முனிவர் வேடத்தில் பூலோகத்தில் உள்ள ஒரு வனத்தில் தவம் இருந்தார். அப்பொழுது மகாலட்சுமி மான் வடிவில் அங்கே வந்தாங்க. அப்பொழுது அந்த மான் கருவுற்று இருந்தது. கருவுற்ற மான் வள்ளிக்கொடியின் மத்தியில் ஒரு பெண் குழந்தையை ஈன்றது. அப்பொழுது அந்த வழியாக வந்த வேடுவ தலைவன் நம்பிராஜான் குழந்தையை எடுத்து வள்ளி என பெயரிட்டு வளர்த்து வந்தார். இப்போ நம்ம ஏற்கனவே பிரிஞ்சு போனோம் இல்லையா, அந்த பாதைக்கு வந்துட்டோம். இப்போ திருப்புகழ் ஆசிரமமும் சூரியன் காணா சுனையும் பார்க்க போகிறோம். இங்கே போர்டும் வச்சுருக்காங்க பாருங்க.
இந்த வழியாக தான் இப்போ நம்ம திருப்புகழ் ஆசிரமத்தை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, மறுபடியும் நம்ம தல வரலாறை தெரிஞ்சுக்கலாம். வள்ளி வளர்ந்ததும் கன்னி பருவத்தில் தேனும் தினைமாவும் காக்கும் பணியை செய்து வந்தார். அப்பொழுது அங்கு வந்த முருகன் வள்ளியை திருமணம் செய்ய விரும்பினார். இதை அறிந்த நம்பிராஜான் திருத்தணியில் முருகனுக்கு முறைப்படி வள்ளியை திருமணம் செய்து கொடுத்தார். வள்ளியும் முருகப்பெருமானும் காதலிக்கும் பொழுது இந்த மலையில தான் அடிக்கடி சந்தித்து பேசினாங்களாம். அதனால காதலித்து திருமணம் செய்ய நினைக்கும் காதலர்கள் இங்கு வந்து முருகனை வழிபட்டு சென்றால் திருமணம் கைகூடும் என்பதும் இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கு. திருமண தடை நீங்கவும் இந்த ஆலயம் வந்து வழிபடலாம். வீடு கட்ட நினைக்கும் பக்தர்கள் இங்கு கற்களை அடுக்கி வைத்து வழிபட்டு சென்றுள்ளனர். இங்க பாதைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச தூரம் மண் தரையாக ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. கொஞ்ச தூரம் நடந்து போனோம் அப்படின்னா படிக்கட்டுகளும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடர்ந்த காடு மாதிரி இருக்குங்க. இரு புறங்களிலும் நிறைய செடியும் மரங்களும் இருக்கு. ஒத்தையடி பாதை மாதிரி நம்ம காட்டுக்குள்ள புகுந்து போய்கிட்டு இருக்கோம். இங்க நிறைய விலங்குகளும் வருமாம். ஆனா நாங்க போகும்பொழுது எதையுமே பார்க்கல. முருகன் அருளால் நாங்க பத்திரமா திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோம். தேரோட்டம் இந்த ஆலயத்துல ரொம்பவே சிறப்பா நடைபெறுங்க. பெரும்பாலும் கோயில்கள்ல தேரோட்டம் ஒரு நாள்ல முடியும். ஆனா இந்த கோவில்ல தேர் 4 நாட்கள் நடக்கும். ரத வீதியில நடக்குங்க. அதாவது மலைப்பாதை வழியாக சுற்றி வரும். வழியில வேடுவ மக்கள் தங்கள் வீட்டு பெண்ணான வள்ளிக்கு சீதனமாக அரிசி, வெல்லம், தானியம், காய்கறிகள், தேங்காய், பழம் இது போன்ற சீதனங்கள் கொடுத்து மகிழ்றாங்க. விழாவின் கடைசி நாளன்று, அதாவது மாசி பௌர்ணமி வள்ளி கல்யாணம் நடக்குது. அப்பொழுது வேடுவர் குலத்தினர் தேன் தினைமாவை தங்கள் மருமகனான முருகனுக்கு வச்சு படைக்கிறாங்க. முருகன் தெய்வ யானை திருக்கல்யாணம் கந்த சஷ்டிக்கு மறுநாள் நடக்குது. ஆடி கிருத்திகையை ஒட்டி 4 நாட்கள் இங்க தெப்பத் திருவிழாவும் நடக்குது. தெப்பத் திருவிழாவின் பொழுது சுவாமி சரவண பொய்கையில் எழுந்தருளி காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் அர்த்தஜாம பூஜையில் தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக வச்சு படைக்கிறாங்க. வள்ளியை முருகனுக்கு வைத்து படைப்பதாக இன்றும் ஐதீகமாக இருக்கு. இப்போ நம்ம ஆசிரமத்தை நோக்கி கிட்ட வந்துட்டோங்க. இங்க அங்கங்க அம்புக்குறிகளை போட்டு நமக்கு வழியும் காமிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஆலயத்தில் மூலவர் பெயர் சுப்பிரமணியர், அம்மன் பெயர் வள்ளி. ஆலயத்தின் தல விருட்சம் வேங்கை மரம், தீர்த்தம் சரவண பொய்கை தீர்த்தம். புராண பெயர் இந்த மலைக்கு சின்ன வள்ளி மலை என பெயரும் இருந்திருக்கு. இப்போ வள்ளிமலை என அழைக்கப்படுது. நம்ம இப்போ ஆசிரமத்தை நோக்கி கிட்ட வந்துட்டோங்க. இந்த பாறையை தாண்டி போனோம் அப்படின்னா இப்போ நம்ம பார்க்கலாம்.
கரடு முரடான பாதைகளை கடந்து தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். வழியில் பெரிய பெரிய பாறைகளும் இருக்குங்க. பார்த்து ஜாக்கிரதையாக தான் இப்போ நம்ம போகணும். அங்கங்கேயும் நமக்காக வழிகளை அழகாக காமிச்சு கொடுத்துருக்காங்கங்க. இதோ வந்துட்டோம் பார்த்தீங்களா? இந்த படிக்கட்டுகளை ஏறி மேலே போனோம் அப்படின்னா நம்ம திருப்புகழ் ஆசிரமத்தை பார்க்கலாம். இங்கே போர்டும் வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு வழியாக இப்போ நம்ம திருப்புகழ் ஆசிரமத்துக்கிட்ட வந்துட்டோம். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே இங்கே பொங்கி அம்மன் சன்னதியும் இருக்கா. இங்கே போர்டில் அழகாக சொல்லியிருக்காங்க, படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த அம்மனுடைய பெயர் பொங்கி அம்மனா. நம்ம போயிட்டு பார்க்கலாம். பொங்கி அம்மன் சன்னதிக்கு நம்ம வந்துட்டோங்க. இங்கே நம்ம பொங்கி அம்மனை தரிசனம் பண்ணிக்கலாம். 1962 தான் இந்த அம்மனை இங்கே ஸ்தாபிச்சாங்களாம். அங்கே போர்டில் சொல்லியிருக்காங்க. பொங்கி அம்மன் சன்னதியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு இப்போ நம்ம திருப்புகழ் ஆசிரமத்துக்கு வந்துட்டோம். உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த ஆசிரமம் குகைக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. படிக்கட்டுகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம கீழே இறங்கி போனோம் அப்படின்னா குகைக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. நல்ல பெரிய அளவில் தாங்க இந்த ஆசிரமம் இருக்குது. இங்கே சித்தரின் ஜீவ சமாதியும் இருக்குங்க. நல்ல அமைதியான சூழலாக இருக்குது. இங்கே நிறைய பேர் உட்காந்து தியானமும் பண்ணுறாங்க. ஆசிரமத்தை சுற்றி காமிக்கிறோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆசிரமத்தை முழுமையாக நம்ம சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து அமைதியான சூழலில் தியானமும் பண்ணிட்டு வெளியில் வர்றதுக்கு மறுபடியும் இந்த படிக்கட்டுக்களை ஏறி தான் நம்ம மேலே போகணும். இப்போ நம்ம முழுமையாக பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோங்க. ஆசிரமத்தை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு அழகிய தீர்த்த குளம் இருக்குங்க. இந்த தீர்த்த குளத்தை பார்த்துட்டு சூரியன் காணா சுனையை போயிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கிற குளமும் நல்லா பெரிய அளவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. நல்லா பெரிய குளம் தான், தண்ணிலாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே பக்கத்தில் தான் சூரியன் காணா சுனையும் இருக்குங்க. வள்ளியும் முருகப்பெருமானும் ஒரு முறை சந்தித்து பேசும் பொழுது வள்ளி முருகனுக்கு தேனையும் தினைமாவையும் கொடுத்தாங்களாம். அதை சாப்பிடும் பொழுது முருகருக்கு விக்கல் ஏற்பட்டதாம். அப்பொழுது வள்ளி சூரியன் காணா சுனையிலிருந்து தான் நீர் எடுத்துட்டு வந்து முருகனுக்கு கொடுத்தாங்களாம். அந்த சூரியன் காணா சுனையை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீர் எடுக்கிறாங்க பாருங்க.
இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா சமணர்களின் படுக்கையுமே நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே இருக்கிற சமணர் படுக்கை, திருப்புகழ் ஆசிரமம், சூரியன் காணா சுனை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அழகிய சிவலிங்கத்தை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். அம்புக்குறிகள் காமிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க, அதன் வழியாக தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம மேலே ஏறி சிவலிங்கத்தை பார்த்துட்டோங்க. அமைதியான சூழலில் அழகாக அற்புதமாக இங்கே நமக்கு காட்சி தருகின்றார். இந்த அற்புதமான மலை பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.